அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூல்களில் சிறப்பான ஒரு நூலாக இருக்கக்கூடிய பரிபாடல் அதனை பற்றின கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். ஏன் எட்டு தொகை நூலில் பரிபாடல் மட்டும் நம்ம சிறப்பானதாக சொல்றோம் அப்படின்னா, இந்த நூலில் தான் பார்த்தோம் அப்படின்னா அகம், அதாவது அகப்பொருள் புறப்பொருள் இரண்டுமே கூறக்கூடிய ஒரே நூல் வந்து பரிபாடல். சரிங்களா? எட்டு தொகை நூல்களில் இந்த ஒரு நூல் மட்டும்தான் அகப்பொருளையும் கூறும் புறப்பொருளையும் கூறும். சரிங்களா? இதுல இருபது அடி, அதாவது இருபது அடி குறைந்த வரிகளையும் நானூறு அடி அதிகபட்சையும் கொண்ட ஒரு நூல்னு சொல்லலாம். மொத்தம் இதுல எழுபது பாடல்கள் இருக்கிறது. இந்த எழுபது பாடல்களை பதிமூன்று புலவர்கள் பாடியுள்ளார்கள். இந்த பரிபாடல் நூலை தொகுத்தவரும் யாரென்று தெரியாது, தொகுப்பித்தவரும் யாருன்னு தெரியாது. ஆனா இந்த பரிபாடலுக்கு முதன் முதலாக உரை எழுதியவர் பரிமேலழகர். சரிங்களா? சரி, இந்த உரையும் அது அந்த உரையோடு அதனை பதிப்பித்தவர் யாருன்னா தமிழ் தாத்தா உவேசா அவர்கள். ஸோ பரிபாடலை பற்றின அதிக கருத்துகள் நமக்கு இல்லை என்றாலும் குறைந்த கருத்துக்கள் இருந்தாலும் அகப்பொருள் புறப்பொருள் இரண்டும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரே எட்டு தொகை நூல் பரிபாடல். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புத்தகம் தமிழ் கருத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.